தேசிய அரசியல் களத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய திடீர் திருப்பம், பாஜகவுடைய முக்கிய கூட்டணி கட்சின்னு சொல்லப்படக்கூடிய டிடிபி தலைவர் சந்திரபாபு நாயுடு வந்து காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியோட ரகசிய தொடர்புல இருக்கிறதாக முன்னாள் ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டானது பெரிய அளவுக்கான ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கு. இந்த குற்றச்சாட்டு ஏற்கனவே வந்து பரபரப்பா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய வாக்கு திருட்டு அப்படின்ற ஒரு விவகாரத்தோட சேர்த்து தேசிய அரசியலுடைய போக்கையே மாற்றி அமைக்கக்கூடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பையும் இப்போ உருவாக்கி இருக்கு. சந்திரபாபு நாயுடுடைய தலைமையில இருக்கக்கூடிய இந்த டிடிபி வந்து பாஜக தலைமையில இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியில ஒரு முக்கிய அங்கமாகவே செயல்பட்டுட்டு இருக்கு. லோக்சபா தேர்தல் 2024 பாஜக தனிப்பெரும்பான்மை அப்படின்றத பெறாம இருக்கக்கூடிய நிலையில அந்த ஆட்சி அமைக்கிறதுக்கு மத்தியில ஆட்சி அமைக்கிறதுக்காக நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு அவங்களுடைய ஆதரவு அப்படின்றது தான் இன்னைக்கு இன்றியமையாததாக இருக்கு. இத்தகைய நிலையில ஜெகன்மோகன் ரெட்டியுடைய இந்த குற்றச்சாட்டு அப்படின்றது ஏற்கனவே நிலையற்றதா இருக்கக்கூடிய தேசிய அரசியல் சூழ்நிலையில இன்னுமே அதிகளக்கான சிக்கலை வந்து ஏற்படுத்தியதாக இருக்கு. இது பத்தின முழுமையான பின்னணியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ஆந்திர பிரதேசத்துடைய முன்னாள் முதல்வரான ஜெகன்மோகன் ரெட்டி சமீபத்தில் நடந்த தேர்தல் தோல்விக்கு அப்புறமா தன்னுடைய அரசியல் எதிரியாக கருதப்படக்கூடிய சந்திரபாபு நாயுடு மற்றும் அவருடைய தலைமையில இருக்கக்கூடிய கூட்டணியை தேசிய அரசியல தர்ம சங்கடமான ஒரு நிலைக்கு தள்ளுறதுக்கான முயற்சியில ஈடுபட்டிருக்கிறாரு. ஜெகன்மோகனுடைய இந்த அரசியல் நகர்வுகள் அப்படின்றது வெறும் ஒரு தனிப்பட்ட தாக்குதலாக இல்லாம அதுக்கு மாறாக தேர்தல் தோல்வியில இருக்கக்கூடிய பின்னணியில இருக்கக்கூடிய ஆழ்ந்த ஒரு அரசியல் கணக்கையுமே பிரதிபலிக்கிறதாக இருக்கு. அதாவது ஜெகன்மோகன் ரெட்டியுடைய தலைமையில இருக்கக்கூடிய YSR Congress கட்சி வந்து கடந்த 5 ஆண்டுகளா ஆந்திராவில ஆட்சியில இருந்துச்சு. ஆனா 2024 சட்டமன்ற தேர்தலில் சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேச கட்சியும் பவன் கல்யாணுடைய ஜனசேனா மற்றும் பாரதிய ஜனதா கட்சி ஆகிய கட்சிகள் வந்து ஒரு வலுவான கூட்டணி கிட்ட ஆட்சியை வந்து இழந்துச்சு. இந்த தோல்வி அப்படின்றது YSR Congress கட்சிக்கு ஒரு பெரும் அரசியல் பின்னடைவாகவே பார்க்கப்பட்டுச்சு. இந்த பின்னடைவுக்கு பதில் கொடுக்கக்கூடிய விதமாக தான் ஜெகன் தன்னுடைய தேர்தல் முடிவுக்கு எதிராக வந்து, அதாவது அவருடைய தோல்விக்கு எதிராக ஒரு வலுவான அரசியல் நகர்வை வந்து இப்ப மேற்கொண்டிருக்கிறாரு. தேசிய அரசியல ஒரு பிரிவை வந்துட்டு அவர் உருவாக்குறதுடைய முயற்சியாக தான் இது வந்து ஆரம்பப்பட்டிருக்கு. அதாவது ஜெகன்மோகன் ரெட்டி சந்திரபாபு நாயுடு மற்றும் ராகுல் காந்தியுடைய தொடர்புல இருக்கிறதாக ஒரு குற்றச்சாட்டை செலுத்துறது மூலமா NDA கூட்டணியிலையும் இந்திய கூட்டணியிலும் இருக்கக்கூடிய விவகாரங்கள்ல ஒரு பிளவை வந்து ஏற்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு முயற்சியை வந்து அப்ப மேற்கொண்டிருக்கிறதாக ஒரு பார்வையும் இந்த இடத்துல இருக்கு. அதாவது சந்திரபாபு நாயுடு அப்படின்றவர் NDA கூட்டணியில முக்கிய ஒரு கூட்டாளியாக இருக்கிற பொழுது ராகுல் காந்தியோட அவருடைய தொடர்பு குறித்து ஜெகன் எழுப்பக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள் பிஜேபி தலைமையில இருக்கக்கூடிய NDA கூட்டணியில சந்தேகத்தை உருவாக்கலாம்னும் சந்திரபாபு நாயுடு மற்றும் ராகுல் காந்தியுடைய உறவு அப்படின்றது கடந்த காலத்துல பல விமர்சனங்களுக்கு உள்பட்டதாக தான் இருக்கு. இந்த விவகாரத்தை மீண்டுமே கிளறது மூலமா NDA கூட்டணியில ஒற்றுமையை வந்து பலவீனப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு முயற்சிக்கு தான் இப்போ வந்து இவர் முற்பட்டிருக்கிறாரு. இதை தொடர்ந்தே வந்து சமீபத்துல ராகுல் காந்தி முன் வச்சுட்டு வரக்கூடிய வாக்கு திருட்டுன்ற குற்றச்சாட்டை கையில் எடுத்து இந்த சூழல்ல வந்து ராகுல் காந்தியோட சந்திரபாபு நாயுடு தொடர்புல இருக்கிறதாக ஜெகன் வந்து குற்றச்சாட்டுறது. ராகுலுடைய குற்றச்சாட்டுகள் மேல நம்பிக்கை தன்மை அப்படின்ற விஷயத்தை குறைச்சு சந்திரபாபு நாயுடுவை வந்து தர்ம சங்கடமான ஒரு நிலையில வைக்கிறதும் இது வந்து ராகுல் காந்தி மற்றும் அவருடைய கூட்டணி கட்சிகளுக்கு மத்தியில பிளவை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வழியுமே வகுக்கும் அப்படின்ற ஒரு திட்டத்தையும் அவர் கையில் எடுத்திருக்கிறதுக்கான பார்வை இருக்கு அப்படின்னு சொல்லி அரசியல் பார்வையாளர்கள் கூறிட்டு இருக்கிறாங்க. மேலும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு சந்திரபாபு நாயுடுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த அரசியல் விரோதம் அப்படின்றது நீண்ட காலமாகவே நீடித்து வரக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த இருவருமே ஆந்திரா அரசியல் களத்துல பல ஆண்டுகளாகவே நேரடி எதிர்ப்பாளராகவே இருந்துட்டு வராங்க. ஜெகன்மோகனுடைய இப்போதைய இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது இந்த பழைய அரசியல் விரோதத்துடைய ஒரு பகுதியாகவே வந்து இது பார்க்கப்படுறதாக இருக்கு. இந்த தாக்குதல்கள் மூலமா தேர்தல் தோல்வியால ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் வெற்றிடத்தை நிரப்பவும் தன்னுடைய கட்சிக்கு மீண்டும் ஒரு வலுவை சேர்க்கிறதுக்கும் ஜெகன் முயல்றதாக அரசியல் பார்வையாளர்கள் தரப்புல இருந்து இது வந்து கருதப்படுறதாக இருக்கு. மேலும் மக்களவை தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறமா ராகுல் காந்தி நாட்டுல பல தொகுதிகளில் வந்து வாக்கு திருட்டு அப்படின்றது நடந்திருக்கிறதாக பகிரங்கமாக வந்து குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே வராரு. இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது இந்திய தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகளை கேள்விக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ராகுல் காந்தியுடைய இந்த குற்றச்சாட்டுகள் இந்தியா முழுவதுமே பெரிய ஒரு அரசியல் விவாதத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கு. இந்த குற்றச்சாட்டுகள் மூலமாக தான் ராகுல் காந்தி தன்னுடைய கட்சி தோற்றத்துக்கான ஒரு காரணத்தை தேர்தல் முறையின் மேல வைக்கிறதாகவும் இருக்கு. இதோடைய விளைவாக காங்கிரஸ் மற்றும் அதோடைய கூட்டணி கட்சிகள் அப்படின்றது பல மாநிலங்களை வந்து போராட்டத்தை தொடர்ந்து நடத்திட்டே இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டுகளுக்கு மேலும் வலு எதுவும் சேர்க்காம சந்திரபாபு நாயுடுடைய மேல ஏன் வந்து அவர் கவனம் செலுத்தல அப்படின்ற ஒரு புதிய கேள்வியை வந்து இந்த இடத்துல எழுப்பியிருக்கிறாரு. மேலும் ஜெகனுடைய இத்தகைய குற்றச்சாட்டுகளுக்கு சந்திரபாபு நாயுடு தரப்புல இருந்து இதுவரைக்கும் நேரடியான பதில்கள் அப்படின்றது அளிக்கப்படல. மாறாக அவருடைய மகன் நாரா லோகேஷ் மட்டுமே இதுக்கான ஒரு மறுப்பை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த மௌனம் அப்படின்றது பல கேள்விகளையுமே எழுப்பியிருக்கு. சந்திரபாபு நாயுடு வந்து ஜெகனுடைய குற்றச்சாட்டுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து அரசியல் ரீதியாக பெரிதாக்க விரும்பலனும் NDA கூட்டணியில வலுவாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த குற்றச்சாட்டுகளை பொருட்படுத்தாம அவருடைய ஆட்சி மற்றும் மாநில முன்னேற்றத்திற்கான கவனத்தை செலுத்துறாரு அப்படின்ற விஷயமே வந்து இப்ப தெரிவிக்கப்பட்டதாக இருக்கு. இதை தொடர்ந்தே வந்து பாஜக தலைமையில் இருக்கக்கூடிய அந்த NDA கூட்டணியில இப்போ இவருடைய குற்றச்சாட்டுகளின் பேர்ல பிளவுகள் அப்படின்றது ஏற்படுமா அப்படின்ற ஒரு கேள்விதான் முக்கியமாக முன்னிலைப்படுத்திருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக பார்க்கப்படுது. கடந்த 2 லோக்சபா தேர்தல்களையுமே பாஜக வந்து தனிப்பெரும்பான்மை அப்படின்ற விஷயத்தை பெற்றிருக்கு அப்படின்னாலுமே இந்த முறை நடந்திருக்கக்கூடிய லோக்சபா தேர்தலில் கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுடைய டிடிபியும் நிதிஷ்குமாருடைய JDU ஆகிய இரண்டு கட்சிகளுடைய ஆதரவு இல்லை அப்படின்னா மத்திய அரசு அமைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இல்லாத ஒரு விஷயமாக தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது. அதாவது சந்திரபாபு நாயுடு தன்னுடைய கட்சிக்கு அதிக முக்கியத்துவமும் திட்டங்களுக்கான ஒரு நிதியையுமே எதிர்பார்த்து தான் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு பார்வையும், இந்த சூழல்ல அவர் வந்து ராகுல் காந்தியோட ரகசிய பேச்சுவார்த்தையில ஈடுபடுறது அப்படின்றது பாஜகவுடனான உறவுல வந்து ஒரு விரிசலை ஏற்படுத்தலாம் அப்படின்ற ஒரு பார்வையுமே இந்த இடத்துல வைக்கப்படுது. மேலும் சந்திரபாபு நாயுடுடைய மகனும் ஆந்திர மாநில அமைச்சருமா இருக்கக்கூடிய நாரா லோகேஷ் வந்து ஜெகனுடைய குற்றச்சாட்டுகளை உடனடியாகவே மறுத்ததோட அவர் வந்து தங்களுடைய கட்சிக்கு ஆந்திரா மக்களுடைய ஆதரவு மட்டுமே முக்கியம் அப்படின்ற விஷயத்தையும் தன்னுடைய எக்ஸ்தல பதிவுல வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் ஜெகனுடைய ஆட்சி காலத்துல நடந்த ஊழல்களால தான் மக்கள் வந்து அவரை தோற்கடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வையுமே அவர் வச்சிருக்கிறாரு. நாரா லோகேஷுடைய இந்த அறிக்கை அப்படின்றது சந்திரபாபு நாயுடு மற்றும் அவருடைய கட்சி வந்து பாஜகவோட வலுவான உறவுல இருக்கிறாங்க அப்படின்றதையும் தற்போதைய ஆட்சி வந்து ஆந்திராவில வளர்ச்சிக்கு மட்டுமே அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையுமே காட்டக்கூடிய ஒரு முயற்சியாகவே வந்து இது பார்க்கப்படுது. மேலும் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ராகுல் காந்தியை சந்திரபாபு நாயுடோட இணைக்கிறதுக்காக தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி வந்து ஒரு பாலமா செயல்படுறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. ரேவந்த் ரெட்டி வந்து தெலுங்கானாவில காங்கிரஸை மீண்டுமே ஆட்சிக்கு கொண்டு வந்து ஒரு முக்கிய தலைவராக இருக்கிறாரு. அதாவது அவருடைய அரசியல் செல்வாக்கு அப்படின்றது தென்னிந்திய அரசியல்ல ஒரு புதிய தாக்கத்தையுமே ஏற்படுத்தியதாக இருக்கு. சந்திரபாபு நாயுடுவும் ரேவந்த் ரெட்டியுமே தெலுங்கு பேசக்கூடிய ஒரு மாநிலத்தை சேர்ந்த தலைவர்கள் அப்படின்றதால இருவருக்கும் இடையே வந்துட்டு ஒரு நல்லுறவு அப்படின்றது இருக்கிறது வந்து இயல்பான ஒரு விஷயம் தான். இதை ஜெகன் அவர்கள் ஒரு அரசியல் தொடர்புக்கான சாதனமாக வந்து அவர் பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்றதாகவும் தான் இது கருதப்படுறதாக இருக்கு அப்படின்னு சொல்லி அரசியல் பார்வையாளர்கள் தரப்புல இருந்து சொல்லப்படுறதாக இருக்கு. மேலும் ஜெகனுடைய இந்த குற்றச்சாட்டுக்கு ராகுல் காந்தி ஏன் நேரடியாக பதிலளிக்கல அப்படின்றது பல தரப்புல இருந்து கேட்கப்படக்கூடிய கேள்வியாகவும் இருக்கு. அதாவது தன்னுடைய வாக்கு திருட்டு அப்படின்ற குற்றச்சாட்டுகளை ஆந்திராவில் நடத்தக்கூடிய தேர்தலில் இணைச்சு பேசாம இருக்கிறது மூலமா அவர் வந்து சந்திரபாபு நாயுடுவை நேரடியாக தாக்க விரும்பல அப்படின்றதாக தோன்றியதாகவும், அவர் வந்து எதிர்காலத்துல சந்திரபாபு நாயுடுடைய அரசியல் நிலைப்பாட்டை பொறுத்து அவரை வந்து இந்திய கூட்டணியில இணைச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம், இதனால அவர் வந்து சந்திரபாபு நாயுடோட ஒரு நல்லுறவை வந்து பராமரிக்கிறாரு அப்படின்ற ஒரு வாதத்தையும் வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. இதை தொடர்ந்தே வந்து ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு மற்றும் பவன் கல்யாணுடைய ஜனசேனா கட்சி பாஜகவோட இணைஞ்சு ஒரு பலமான கூட்டணி அமைச்சு ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. இந்த வெற்றியின் மூலமாக தான் ஆந்திராவுடைய அரசியல் சூழல் மாறி இருக்கு அப்படின்றதாகவும் சொல்லப்படுது. ஜெகன்மோகன் ரெட்டியுடைய இந்த YSR அப்படின்ற காங்கிரஸ் கட்சி இப்போதைய எதிர்கட்சியாகவும் மாறி இருக்கு. ஜெகனுடைய இந்த குற்றச்சாட்டுகள் வந்து ஆந்திர அரசியல்ல தொடர்ந்து ஒரு பரபரப்பான சூழலை உருவாக்கி சந்திரபாபு நாயுடுடைய அரசு மேல மக்களுடைய நம்பிக்கையை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒரு முயற்சியுமே செஞ்சிருக்கு. சந்திரபாபு நாயுடுடைய இந்த ரகசிய பேச்சுவார்த்தை குறிச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு வெறும் ஆந்திர மாநில விவகாரமாக மட்டும் இல்லாம இது பொது தேசிய அரசியல்ல ஒரு திருப்புமுனையாகவும் அமையலாம் அப்படின்ற பார்வையும் இந்த இடத்துல இருக்கு. NDA கூட்டணியில முக்கிய தூணாக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு எதிர்காலத்துல ஏதாவது ஒரு காரணத்திற்காக கூட்டணியிலிருந்து வெளியேறினாரு அப்படின்னா இது வந்து மத்திய அரசுடைய ஸ்திரத்தன்மைக்கு வந்துட்டு ஒரு பெரிய அளவுக்கான பாதிப்பை ஏற்படுத்தும். ராகுல் காந்தி இந்த வாய்ப்பை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இந்திய கூட்டணியை வலுப்படுத்தவும் கூடும் அப்படின்ற ஒரு பார்வையுமே வந்து இந்த இடத்துல முன்வைக்கப்படுறதாக இருக்கு. இறுதியாக ஜெகன்மோகன் ரெட்டியுடைய இந்த குற்றச்சாட்டு அப்படின்றது ஒரு அரசியல் நாடகத்துடைய தொடக்கமாக மட்டுமே பார்க்கப்படுது. இந்த குற்றச்சாட்டுகள் பத்தி சந்திரபாபு நாயுடும் சரி ராகுல் காந்தியும் சரி இன்னும் தங்களுடைய தரப்பை வெளிப்படையாக அறிவிக்காம இருக்கிறாங்க. இவங்களுடைய இந்த மௌனம் அப்படின்றது இந்த விவகாரத்துடைய உண்மையை இன்னுமே குழப்பமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் உருவாக்கியிருக்கு. எதிர்காலத்துல சந்திரபாபு நாயுடு தன்னுடைய தேசிய அரசியல் நிலைப்பாட்டை பொறுத்து இந்த விவகாரம் ஒரு புதிய அரசியல் திருப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல தேசிய அரசியல் களத்துல என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகிறது அப்படின்றத பொறுத்திருந்து தான் நாம பார்க்கணும். இது குறிச்ச உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.